வேதாகம சம்பவங்களின் வரலாறு மற்றும் புவியியல் பாடம் 24. சாலமோனின் பேரரசு. 1 ராஜாக்களின் புத்தகம் 1வது அதிகாரத்திலிருந்து 11 அதிகாரங்கள் முடிய மற்றும் 2 நாளாகமம் 1வது அதிகாரத்திலிருந்து 9 அதிகாரங்கள் முடிய இருக்கக்கூடிய வேத வசனங்களினுடைய வரலாற்று சம்பவங்களை நாம் பார்க்கலாம். தேவன் முன்னறிவித்ததைப் போல் சாலமோன் சமாதானத்தின் மனிதனாயிருந்தான். அவன் தகப்பன் தோற்கடித்து கைப்பற்றின அண்டை நாட்டவரின் இடங்களை தன் கையிருப்பில் பலப்படுத்தும்படியாய் அந்நாட்டவரின் முக்கியமான குடும்பங்களிலிருந்து பெண்களை மணம் செய்து கொண்டான். அவன் எகிப்தின் ராஜாவாகியோடு சமாதானமாகி 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 1ஆம் வசனம் பார்வோனின் குமார்த்தியும் மணந்து கொண்டான். அவன் தகப்பன் தீருவின் 2 ராஜாக்கள் 1 ராஜாக்கள் 5:1 தீருவின் ராஜாவாகிய ஈராமோடு துவங்கிய உபசரிப்பு சமாதானத்தையும் பலப்படுத்தினான். தேவாலயத்திற்கு அவன் அனுப்பும் பொருட்களை பயன்படுத்திக் கொள்வதற்கான மனிதர்களையும் ஆயத்தம் செய்தான். அவன் தேசம் சமாதானமாயிருந்தது. யூதாவும் இஸ்ரவேலும் சமாதானமாய் வாசம் செய்தார்கள். அவனது திராட்சை தோட்டத்தில் இருந்தாலும் அத்திமரத்தின் கீழ் இருந்தாலும் தான் முதல் பெயெர்செபா வரை இருந்த சாலமோனின் எல்லா நாட்களிலும் அவ்வாறே ஜனங்கள் சமாதானத்தோடு வாழ்ந்தார்கள். சாலமோனின் பேரரசு யூப்ரட்டிஸ் நதியிலிருந்து அகுபா வளைகுடா வரை நீண்டிருந்தது. அவன் அரசாளத் துவங்கின வெறு ஆரம்பத்திலேயே கிபியோனில் 1 ராஜாக்கள் 3:4 தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி அவன் விரும்புவதை தேவன் கேட்கச் சொன்னார். இப்போதும் என் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் உமது அடியேனை என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீரே. நானோவென்றால் போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேன். உமது ஜனத்தின் நடுவில் இருக்கிறேன். ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். ஏராளமாயிருக்கிற இந்த உமது ஜனங்களின் நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும் என்றான். 1 ராஜாக்கள் 3:7-9 வசனங்கள். தேவன் சாலமோனின் வேண்டுதலில் மகிழ்ச்சி அடைந்தார். அவனுக்கு முன்பாகிலும் பின்பாகிலும் யாரும் பெற்றிராத ஞானத்தை அவனுக்கு அனுகிரகம் செய்தார். கூடுதலாக அவனுடைய நாட்களிலெல்லாம் அவனுக்கு ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் வாக்களித்தார். அவன் விசுவாசத்துடன் நடந்து கொண்டால் அவர் அவனுக்கு நீண்ட ஆயுளையும் கொடுத்திருந்திருப்பார். இந்த கடைசி வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வதில் அவன் தோல்வியடைந்தான். ஏனென்றால் அதற்கான நிபந்தனையை நிறைவேற்றுவதில் அவன் தோல்வியுற்றான். சாலமோன் அரசாளத் துவங்கின 4ஆம் வருடத்தில் தேவாலயத்தை கட்டத் துவங்கினான். அவர்கள் எகிப்திலிருந்து வந்து 480 ஆண்டுகளுக்கு பின்னான 2வது மாதத்தில் அதை துவக்கினான். 1 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 1வது வசனம். அது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு 960 வருடங்களுக்கு முன்பாக இருந்தது. நீங்கள் திரும்பவும் பாடம் 8 உள்ள காலவரிசை கிரமத்தை பார்க்கவும். சாலமோன் இஸ்ரவேலில் எங்கும் 30,000 அமைஞ்சி ஆட்கள் போஸ்ட் லேபர் பிடித்தான். அதில் 10,000 பேர் ஒரு மாதம் லீபனோன் மலையில் 1 ராஜாக்கள் 5:14 ஈராமின் மனிதரோடு மரம் வெட்டும் வேலையில் இருப்பார்கள். அதன் பின்பு அவர்கள் வீடு திரும்பும்போது மற்ற 2 குழுவாகிய 10,000 பேர் தங்களுக்கான வரிசையில் மாறி மாறி வருவார்கள். இதற்கும் கூடுதலாக சாலமோன் 70,000 சுமை சுமக்கிறவர்களையும் மற்றும் மலைகளில் மரம் வெட்டுகிற 80,000 பேரையும் வைத்திருந்தான். 3,300 விசாரிப்புக்காரர் அங்கிருந்தார்கள். 1 ராஜாக்கள் 5வது அதிகாரம் 13-8. சாலமோன் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கும் கானானியர்களை அடிமையாக்கி தேவாலயம் கட்டும் வேலையிலும் மற்றும் மற்ற திட்டங்களிலும் அவர்களை பலவந்தம் பண்ணினான். 1 ராஜாக்கள் 9:20-22. வேலையாட்களுக்கு உணவளிக்க திரளான பொருட்கள் தேவைப்படுவதால் அவன் தனது தேசத்தை அதற்கான பொறுப்பு அதிகாரிகள் கொண்ட 12 பாகமாக பிரித்தான். ஒவ்வொரு பகுதியும் வருடத்திற்கு ஒரு மாதம் ஆகாரம் அளிப்பது அவர்களுக்கு கட்டளையாயிருந்தது. 1 ராஜாக்கள் 4:7-19 வசனங்கள், 1 ராஜாக்கள் 4:22-23 வசனங்கள், 27-28 வசனங்கள். இந்த 12 பகுதிகளும் தங்களின் மூதாதையர்களின் கோத்திர வரிசையின் அடிப்படையில் வரவில்லை என்பதை நீங்கள் பார்க்கவும். இஸ்ரவேலுக்கு அவர்களின் தேவாலயத்தை கட்ட 7 வருடங்களானது. 1 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 37-38 வசனங்கள். அது அழகான அமைப்புடன் இருந்தது. அதன் வடிவமைப்பும் அதன் விலை மதிப்பும் இன்றைய காலகட்டத்தில் முடியாத காரியமாக உள்ளது. வெள்ளி, பொன், வெண்கலம், கேதுரு மரம் மற்றும் பளிங்கு கற்கள் ஆகிய பொருட்கள் பயன்படுத்தப்பட்டன.
ஆலய பிரதிஷ்டைக்கு எல்லா மக்களும் வந்தார்கள். அவர்களின் ஆலயத்தாலும் அவர்களின் அரசனாலும் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். 1 ராஜாக்கள் 8வது அதிகாரம் 65-66 வசனங்கள். சாலமோன் தேவாலய பிரதிஷ்டையின் போது ஒரு அழகிய ஜபத்தை ஏறெடுத்தான். கர்த்தாவே, நாங்கள் கட்டின இந்த ஆலயத்தில் நீங்கள் பொருளர்த்தமாக வாழ முடியாது என்பதை அறிகிறோம். ஏனென்றால் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே. இருப்பினும் இரவும் பகலும் உம்முடைய கண்கள் இவ்வாலயத்தின் மேல் இருப்பதாக. எந்த ஒரு மனிதனும் இதற்கு நேராக விண்ணப்பிக்கும் போது தயவு கூர்ந்து அதை கேட்பீராக. ஒருவன் தன் அயலானுக்கு விரோதமாய் பாவம் செய்தால் அவன் வேண்டுதலை கேளும், அவன் நியாயத்தை விசாரித்து அவனை மன்னியும். நாங்கள் பாவம் செய்து எதிரிகளால் ஒடுக்கப்படும் போதும் எங்கள் ஜபத்தை கேளும், மன்னியும். நாங்கள் எதிரிகளால் சிறைப்பிடிக்கப்படும் போது ஒருவனின் நகரத்தை நோக்கியும் இந்த ஆலயத்தை நோக்கியும் ஜெபித்தால் அவனது ஜபத்தை கேட்பீராக மற்றும் மன்னிப்பீராக. 1 ராஜாக்கள் 8:23-53 தொகுக்கப்பட்டது. தேவன் சாலமோனுக்கு இரண்டாம் விசை தரிசனமானதினாலே அவர் அவனது ஜபத்திற்கு பதிலளித்தார். அவர் சாலமோனோடு இருப்பதாகவும் மற்றும் சாலமோனும் அவனது பிள்ளைகளும் விசுவாசத்தோடு அவரை சேவித்தால் அவனது குடும்பம் அரசாளும் என்ற வாக்குத்தத்தம் காக்கப்படும் என உறுதியளித்தார். அவ்வாறு இல்லை என்றால் அவர் இஸ்ரவேலை இத்தேசத்திலிருந்து வேறறுப்புண்டு போகவும் அவர் நாமம் விளங்கிய அந்த ஆலயத்தை புறக்கணித்து விடுவதாகவும் சொன்னார். நான் இஸ்ரவேலுக்கு கொடுத்த தேசத்திலே அவர்களை வைக்காதபடி நிர்மூலமாக்கி என் நாமம் விளங்க நான் பரிசுத்தமாக்கின இந்த ஆலயத்தை என் சமூகத்தை விட்டு தள்ளுவேன். அப்போது இஸ்ரவேல் சகல ஜனங்களுக்குள்ளும் பழமொழியாகவும் வசைச்சொல்லாகவும் இருப்பார்கள். அப்பொழுது உன்னதமாயிருக்கிற இந்த ஆலயத்தை கடந்து போகிறவன் எவனும் பிரமித்து பகிடியாய் ஈசலிட்டு, கர்த்தர் இந்த தேசத்துக்கும் இந்த ஆலயத்துக்கும் இப்படி செய்ததென்ன என்று கேட்பார்கள். அதற்கு அவர்கள் தங்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின தங்கள் தேவனாகிய கர்த்தரை விட்டு வேறே தேவர்களை பற்றி கொண்டு அவர்களை நமஸ்கரித்து சேவித்தபடியினால் கர்த்தர் இந்த தீங்கை எல்லாம் அவர்கள் மேல் வரப்பண்ணினார் என்று சொல்லுவார்கள் என்றார். நாம் இந்த நிலையிலேயே சாலமோனின் சம்பவம் முற்றுபெற விரும்புவோமாக. ஆனால் தேவனால் அளிக்கப்பட்ட ஆசீர்வாதங்களுக்காக நினைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அந்த சம்பவங்கள் தொடர்கின்றன. சாலமோனுடைய நிலை இவ்வாறே இருப்பதில்லை, அவனுடைய வாழ்வியல் மாறுகிறது. தேவன் அவனுக்கு மகா பெரிய ஞானத்தை கொடுத்தார். அவன் உண்மைகளை ஆராய்ந்து தீர்ப்புகளை கொடுக்கக்கூடிய திறன் உள்ளவனாயிருந்தான். சாலமோன் அதை ஜனங்களை எப்படி ஆளுவது என்பதை அறிந்து கொள்வதற்காக கேட்டான். சிக்கலான காரியங்களை விசாரிப்பதிலும் ஏராளமான தீர்ப்புகளை அளிப்பதிலும் அவனுக்கு இருந்த திறமையை அவனது ஆரம்பகால சம்பவங்கள் கூறுகின்றன. 1 ராஜாக்கள் 3:16-28.
இருப்பினும் அது அவனது திறமைகள் மிக அதிகமாக தாவர வாழ்வியல், விலங்கு வாழ்வியல், நீதிமொழிகள் மற்றும் பாடல்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. வெகு தூரத்திலிருந்து ஜனங்கள் அவனது ஞானத்தை கடினமான கேள்விகள் மூலம் அறிய வந்தார்கள். 1 ராஜாக்கள் 4:29-34, 10:1-3 வசனங்கள். அவன் அவனது நிர்வாக திறமையை அதிகம் அதிகமாக கூட்டுவதற்கு பயன்படுத்தினான். அவனுடைய நிர்வாக திறமையை கட்டிட வேலைகளில் சாலமோன் பயன்படுத்தினான். 7 வருட தேவாலய பணிக்கு பிறகு எருசலேமில் தனக்காக ஒரு பெரிய அரண்மனையை கட்ட 13 வருடங்கள் செலவிட்டான். அவன் எருசலேமின் மதில் சுவர்களை பலப்படுத்தினான் மற்றும் மில்லோ என்னும் கோட்டை கோபுரத்தையும் கட்டினான். அவன் ஆசேர், மெகிதோ மற்றும் கெஸ்ரியல் கோட்டை நகரங்களை கட்டினான். 1 ராஜாக்கள் 9:15 வசனம். கூடுதலாக பெத்ரோன், பாலாத், டாட்மோர் கட்டிடங்களையும் கட்டினான். இவைகள் தேசத்தின் மேலும் கீழும் பொக்கிஷ நகரங்களாக இருந்தன. 1 ராஜாக்கள் 9:17-18 வசனங்கள். அவனுக்கு குதிரை வீரர்கள் மற்றும் ரதங்களுக்கான நகரங்களும் இருந்தன. தேவன் அவனுக்கு ஐஸ்வர்யத்தை வாக்கு பண்ணினார் மற்றும் நாம் அறிந்து கொள்வதற்கு இயலாத அளவில் பொக்கிஷங்களை சவதரித்தான். அவன் பெனிக்கேயின் ராஜாவின் கப்பல் ஆட்களோடு பயணிக்கும் கப்பல் ஆட்களை பெற்றிருந்தான். அந்த கப்பல்கள் அரேபியா, ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய தரைக்கடலின் அனைத்து உலகத்திலிருந்தும் திரளான செல்வத்தை கொண்டு வந்தது. சுற்றியிருக்கும் தேசத்தார் அவனுக்கு கப்பம் கட்டினார்கள். அவனுடைய ஞானத்தை கேட்ட மக்கள் பெரிய பரிசு பொருட்களோடு அவனிடம் வந்தார்கள். எசியோன் கேபார் துவக்கி யூப்ரட்டிஸ் வரை உள்ள சாலைகளை பயன்படுத்தி ஒட்டக வியாபாரிகள் அந்த வழியை பயன்படுத்துவதற்கு அதிக வரி செலுத்துவதை பாக்கியமாக கருதினார்கள். அவனது சாப்பாட்டு பாத்திரங்கள் அனைத்தும் பொன்னாயிருந்தது. நாம் தொடர்ந்து அவனது விலை மதிப்புள்ள சொத்துக்களை வரிசைப்படுத்த முடியும். அத்தேசத்தின் செல்வத்தில் மக்களும் பங்கு பெற்றிருந்தார்கள். வெள்ளி எருசலேமில் கற்களை போல் எண்ணப்பட்டது. அந்த அளவிற்கு மதிப்பில்லாததாய் திரளாயிருந்தது. தங்கள் அழகிய தேவாலயத்திற்காக ஜனங்கள் விருப்பமுடன் உழைத்தார்கள். பிறகு வேலை அரண்மனை கட்டுவதிலும் தொடர்ந்தது. அதுவும் கூட ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் தேசத்தின் நினைவு சின்னமாக இருக்கும் என நினைத்து மகிழ்ந்தார்கள். ஆனால் அந்த வேலைகள் ஜனங்களுக்கு தொடர்ந்து கொண்டே இருந்தது. 1 ராஜாக்கள் 10:1 வசனம். சோபா தேசத்து ராணி சாலமோன் ராஜ்யத்தின் அழகை கண்டு ஆச்சரியப்பட்டாள். உமது ஜனங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியானவர்கள் என்றாள். அவன் முழுவதுமாக அதில் சரியாயிருக்கவில்லை. சாலமோன் தனது சொந்த ஜனங்களை அடிமையாக்கவில்லை. ஆனால் படிப்படியாக ஒவ்வொரு இஸ்ரவேலனும் சாலமோனுடைய வேலைக்காரரில் ஒருவனானான். ஒரு அரசனின் அலுவலனாக, அவனது வேலைக்காரரின் விசாரிப்புக்காரனாக லீபனோன் வனத்திலோ அல்லது கற்குவாரியிலோ ஒரு வேலையாட்களாக, ஒரு குதிரையோட்டியாக, ரதசாரதியாக தனது வீட்டை விட்டு 3 மாதம் வெளியில் இருக்கும் கப்பலாட்களாக அல்லது சமையற்காரராக இருந்தார்கள். நீங்கள் வீட்டில் இருந்தாலும் கூட நீங்கள் சாலமோனின் வீட்டாரை போஷிப்பதற்காக உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு மாத அளவிற்கான திரளான உணவுப் பொருட்களை உங்கள் வயலிலிருந்து நீங்கள் உற்பத்தியாக்கி கொடுக்க வேண்டியது அவர்களுக்கு அவசியமாயிருந்தது. அந்த ஜனங்கள் அவனது திட்டங்களால் சோர்ந்து போனார்கள். சீபா தேசத்தின் சரியான இடம் அறியப்படவில்லை. சில வரலாற்று அறிஞர்கள் எத்தியோப்பியாவில் இருப்பதாக கூறுகின்றனர். சில தெற்கு அரேபியாவின் எங்கேயோ ஒரு இடத்தில் இருந்திருக்க வேண்டும் என்கிறார்கள். மேலும் எதிர்கால ஆராய்ச்சிகள் இக்கேள்விக்கு விடையளிக்கும் என நாம் நம்புவோம். சாலமோன் பொன்னை திரளாக சம்பாதித்ததைப் போல பெண்களையும் திரளாக சேர்த்து கொள்ள விரும்பியதாக தெரிகிறது. அவனது சில திருமணங்கள் அரசியல் காரணம் கொண்டவை. ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவன் அநேக ஸ்திரீகள் மேல் ஆசை வைத்தான். அவன் மோவாபியர், பார்வோனின் குமாரத்தி, அம்மோனியர், ஏதோமியின் பெண்கள், சீதோனிய பெண்கள், ஏத்தியர் மற்றும் அநேக பெண்களை மணந்தான் என்று 1 ராஜாக்கள் 11:1 நாம் பார்க்கிறோம். இது அவனது ராஜ்யம் விழுந்து போவதற்கான இறுதி அத்தாட்சியாயிருந்தது. அவன் மனைவிமார்கள் ஆராதித்த தேவர்களுக்கு எருசலேமிலே அவன் மேடைகளை கட்டினான். அவனும் கூட அவனது மனைவிமார்களோடு ஆராதிப்பதற்கு சென்றான். தேவன் இறுதியாக ஒரு முறை அவனுக்கு தரிசனமானார். நான் உனக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையும் என் கட்டளைகளையும் நீ கை கொள்ளாமல் போய் இந்த காரியத்தை செய்தபடியினால் ராஜ்யபாரத்தை உன்னிடத்திலிருந்து பிடுங்கி அதை உன் ஊழியக்காரனுக்கு கொடுப்பேன். ஆகிலும் உன் தகப்பனாகிய தாவீது நிமித்தம் நான் அதை உன் நாட்களிலே செய்வதில்லை. உன் குமாரனுடைய கையினின்று அதை பிடுங்குவேன். ஆனாலும் ராஜ்யம் முழுவதையும் நான் பிடுங்காமல் என் தாசனாகிய தாவீது நிமித்தம் நான் தெரிந்து கொண்ட எருசலேமின் நிமித்தமும் ஒரு கோத்திரத்தை உன் குமாரனுக்கு கொடுப்பேன். 1 ராஜாக்கள் 11வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 13வது வசனமுடைய. அவனது பேரரசு நொறுங்க துவங்கியது. 1 ராஜாக்கள் 11வது அதிகாரம் 14வது வசனம். ஏதோமியனாகிய ஆதாத் ஏதோமில் வளர்ந்தான். எகிப்திலே அவன் வளர்ந்தவன். 1 ராஜாக்கள் 11:17. தாவீது ஏதோமியர்களை தோற்கடித்த போது அவனும் அவனது குடும்பமும் அங்கே ஓடின போது, இப்போது அவன் திரும்ப வந்து தனது தாய்நாட்டிற்கான உரிமை கோருவதற்கான சந்தர்ப்பமாக கண்டான். அதாவது இந்த ஏதோமியன் தாவீது ஏதோமியர்களை கொன்றபோது எகிப்திற்கு தப்பி ஓடி இப்போ சாலமோனுடைய காலத்தில் அந்த ராஜா கிட்ட எகிப்தினுடைய பார்வோனிடமிருந்து உரிமை கேட்டு திரும்ப தனது ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்கான ஒரு காலநிலையாக அந்த ஏதோமியன் கண்டான்.
இவ்வேளையில் ரேசோன் என்பவன் மனிதரை சேர்த்து கொண்டு தமஸ்குவில் தேசத்தில் குடியேறினான். அகசியா என்னும் தீர்க்கதரிசி தனது வஸ்திரத்தை 12 துண்டாக கிழித்து அதில் 10 துண்டுகளை சாலமோனின் விசாரிப்புக்காரனாகிய யெரொபெயாமினிடத்தில் கொடுத்து, அகசியா யெரொபெயாம் இஸ்ரவேலில் 10 கோத்திரங்களை ஆளுவான் என்று உறுதியளித்தான். சாலமோன் அதை கேள்விப்பட்ட போது யெரொபெயாம் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள எகிப்துக்கு தப்பி ஓடினான். 1 ராஜாக்கள் 11வது அதிகாரம் 40வது வசனம். முன்னதாக திருமண ஒப்பந்தம் மூலமாக சமாதான உடன்படிக்கை செய்து கொண்ட எகிப்தின் பார்வோனும் இக்காலகட்டங்களில் மாற்றப்பட்டிருப்பதை நீங்கள் கவனிக்கவும். ஆனால் காலங்கள் கடந்தது. சீசாக் என்னும் பெயர் கொண்ட ஒருவன் எகிப்தின் சிம்மாசனத்திற்கு வந்தான். சீசாக் ஏதோமியனாகிய ஆதாதிற்கு தனது மறுஸ்தாபனம், அதாவது அந்த ஆதாத் தனது ராஜ்யத்திற்கு போய் தனது அந்த நாட்டில் மறுஸ்தாபனம் செய்வதற்கான உரிமை கேட்டான். சாலமோனின் எதிரியாகிய யெரொபெயாம் தனது தேசத்தில் தங்க அனுமதித்தான். அதாவது சாலமோனுடைய எதிரிகளாகிய இந்த ஆதாத் மற்றும் யெரொபெயாம் போன்றவர்களையெல்லாம் ஆதரித்த ஒருவனாக இந்த சீசாக் என்கின்றதான எகிப்திய பார்வோன் இருப்பதை வரலாற்றின் இந்த காலகட்டத்தில் நாம் கவனிக்க வேண்டும். உண்மையாக சாலமோன் சமாதானத்துக்காக பார்வோனுடைய குமார்த்திகளை எடுத்தான். ஆனால் இன்றைக்கு மாறியிருக்கிறதான இந்த சீசாக் என்கிறவன் சாலமோனுடைய மாமனார் அல்ல என்பதை கவனிக்க வேண்டும். இஸ்ரவேலர் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டபோது சாமுவேல் ராஜா எப்படி இருப்பான் என்பதை குறித்து எச்சரிப்பளித்தான். தன் ரதத்திற்கு முன் ஓடும்படி அவன் உங்கள் குமாரரை எடுத்து தன் ரத சாரதிகளாகவும் தன் குதிரை வீரராகவும் வைத்துக் கொள்வான். 1000 பேருக்கும் 50 பேருக்கும் தலைவராகவும் தன் நிலத்தை உழுகிறவர்களாகவும் தன் விளைச்சல்களை அறுக்கிறவர்களாகவும் தன் யுத்த ஆயுதங்களையும் தன் ரதங்களின் பனிமுட்டுகளையும் பண்ணுகிறவர்களாகவும் அவரை வைத்துக் கொள்வான். உங்கள் குமார்த்திகளை பரிமள தைலம் செய்கிறவர்களாகவும் சமையல் பண்ணுகிறவர்களாகவும் அப்பம் சுடுகிறவர்களாகவும் வைத்துக் கொள்வான். உங்கள் வயல்களிலும் உங்கள் திராட்சை தோட்டங்களிலும் உங்கள் ஒலிவத் தோப்புகளிலும் நல்லவைகளை எடுத்துக்கொண்டு தன் ஊழியக்காரருக்கு கொடுப்பான். உங்கள் தானியத்திலும் உங்கள் திராட்சை ரச பலனிலும் தசமபாகம் வாங்கி தன் பிரதானிகளுக்கும் தன் வேலைக்காரருக்கும் தன் சேவகர்களுக்கும் கொடுப்பான். உங்கள் வேலைக்காரரையும் உங்கள் வேலைக்காரிகளிலும் உங்கள் திறமையான வாலிபரையும் உங்கள் கழுதையும் எடுத்து தன்னுடைய வேலைக்கு வைத்துக் கொள்வான். உங்கள் ஆடுகளிலே 10ல் 1 எடுத்துக்கொள்வான். நீங்கள் அவனுக்கு வேலையாட்களாவீர்கள். நீங்கள் தெரிந்து கொண்ட ராஜாவின் நிமித்தம் அந்நாளிலே முறையிடுவீர்கள். ஆனாலும் கர்த்தர் நாளிலே உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டார் என்றான். முன்னதாக மோசேயும் அவர்களின் ராஜா அவர்களை எப்படி நடத்துவான் என்பதை குறித்து எச்சரித்திருந்திருந்தான். உபாகமம் 17வது அதிகாரம் 14-20 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கவும். சாலமோன் எத்தனை எச்சரிப்புகளை உடைத்தெறிந்து போட்டான் என்பதை ஆராய்ந்து பார்க்கவும். ஒரு அந்நியன் சாலமோனின் ராஜ்யத்தை பார்த்து சொன்னான், எவ்வளவு சந்தோஷம் இந்த ராஜ்யத்தில், ஆனாலும் அந்த ராஜ்யம் நீர்க்குமிழ் உடைந்து போவதாய்ப் போல் அது இருந்தது. சாலமோனின் ராஜ்யம் செழிப்பான காலமாய் மகிழ்ச்சியான காலமாய் இருந்தாலும் அது குறுகிய காலமே ஒரு உடைந்து போகிறதான ஒரு நீர்க்குமிழ் போல் அந்த ராஜ்யம் அமைந்தது. காரணம், அந்த மனிதன், அந்த பேரரசன் தேவனுடைய வார்த்தைகளையும் நிபந்தனைகளையும் இறுதியிலே விட்டு தன் இருதயத்தை தனது மனைவிமார்களின் நிமித்தமாக அந்நிய தேவர்களை அவன் சேவிப்பதற்கு வழிவிப்பாக விட்டு கொடுத்தவனாக இருக்கிறான். இந்த வார்த்தைகளை பொறுமையாய் கேட்டுக்கொண்டது உங்களை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.